பொங்கல் அப்படின்னாலே ஜல்லிக்கட்டு தான் ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே மதுரை மதுரை சார்ந்த தென் தமிழகத்தில் பல பகுதியில் சொல்லுவோம் அதையும் தாண்டி சேலம் மாவட்டத்துல ஜல்லிக்கட்டை பத்தி அதிகமாக பேசுறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு முக்கிய காரணம் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் இலங்கோவன் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா சேலம் மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளராக இருக்காரு அது மட்டும் இல்லாமல் முன்னாள் மாநில மத்திய கூட்டு வங்கியோட தலைவராகவும் இருக்காரு அவர் தான் சந்திக்க வந்திருக்கோம் அவர்கிட்டயுமே பிரபலமான காலைகள் இருக்குது அந்த காலைகளையும் பார்க்க போகிறோம் அவர்கிட்டயுமே நிறைய விஷயங்களை வந்து ஜல்லிக்கட்டை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் இலங்கை வண்ணனுக்கு எப்போ ஜல்லிக்கட்டு மீதான காதல் அதிகமானது இப்போது இந்த மாதிரி ஜல்லிக்கட்டை விடவே கூடாது நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த வயசுலேருந்து இருந்து அதை தொடங்கினீங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு பத்து பன்னெண்டு வருஷமாக தான் இந்த ஆர்வம் ஓகே அதுதான் அந்த ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்து எப்படி வந்துனாக்கா எப்பயுமே எங்கள் ஊரில் வந்து எருதாட்டம் கட்டுவோம் ஓகே அப்போ அந்த எருதாட்டம் கட்டக்குள்ளே எங்கள் கிட்டே எங்கள் நல்லா மாடு இருக்கும் எருதாட்டம் கட்டக்குள்ளே அந்த மாடு விளையாடத்தில் பார்த்துட்டு இருந்தேன் இப்போ ஜல்லிக்கட்டுங்கிறது நம்ம அமைச்சர் விஜய் கிட்ட பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் அவர் தான் நமக்கு ஜல்லிக்கட்டு எப்படி நடத்துனுங்கிறத ஒரு நாள் போனால் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு அதே மாதிரி நான் வந்து நம்ம நான் இப்போ கூட எந்த ஜல்லிக்கட்டு போனாலும் மேக்சிமம் மாடு வளர்க்குறவங்களுக்கு காசு கொடுத்து வந்துடுவேன் நம்ம கவர் போட்டு நம்ம அண்ணன் எடப்பாடியார் பேரை போட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் இருக்கிற வரைக்கும் ஆளுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு மாட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கவர் போட்டு போட்டு அண்ணன் பேரை சொல்லி கொடுத்துருவேன் இந்த அதில் வந்து கட்சி ஜாதிப்படை அதை பாகுபடி யார் மாடு விடுறாங்களோ அந்த மாடு நான் இருக்கிற வரைக்கும் அந்த ரன்னிங்கில் ஓட ஆரம்பித்தா அந்த மாட்டுக்காரங்களை கூப்பிட்டு கொடுத்துருவேன் பிடிக்கிறவங்களுக்கு அவங்க கொடுத்துருவாங்க நான் மாடு வளர்க்குறவங்களுக்கு அவன் கொடுப்பேன் ஏன்னா அந்த மாடு வளர்க்குறது எவ்வளோ சிரமம்னு நமக்கு தெரியும் அதனால் மேக்ஸிமம் மாடு வளர்க்குறது எல்லாத்தையுமே கொடுப்பேன் ஓகே ஆனால் இப்போ நான் வந்து உங்களோட வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன் நம்மளோட காலையே ஒருத்தர் ஒரு வீரர் பிடிக்கிறாரு அந்த வீரரை நீங்கள் பாராட்டினீங்க நான் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஆனா ஒரு சிலர்லாம் வந்து அவங்களோட காலையை பிடிச்ச உடனே அடிக்கிறாங்க அந்த வீரர் தாக்குறது இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது இல்ல நம்ம நம்மளுக்கு கூட அந்த பாகுபலி பாகுபலி ஒரு பிடிச்சி பாராட்டி வீரருக்கு காசு கொடுத்தீங்கன்னா பழக்கம் தானே எதுக்கு ஜல்லி விட்டுறோம் நான் கூட சந்தை போட்டேன் பாகுபலி முத முத உட்குள்ள தம்ம தம்பி ஒருத்தர் பிடிச்சிட்டாரு நான் உடனே கூப்பிட்டு வெறி விடுறது மீனா அவனுக்கு ஐயாயிரம் அதான் ஆமா என்ன காரணம் உயிர் பனையை வச்சு வந்து பிடிக்கிறான் அதுக்கு நம்ம மாடு பிடிக்கிறது தான் போது இல்ல அண்ணன் நீங்க உள்ள வந்தாலே அவங்க வீரர்கள் சந்தோஷமாட்டாரு அண்ணன் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அது காரணம் என்னன்னாக்கா சுதந்திரமா விட்டுறோம் எல்லாமே ஜாலியாக நீ என்ஜாய் பண்ணா ரூலை ஃபாலோ பண்ணுங்க ரூலை ஃபாலோ பண்ணி பண்ணுவேன் ஆனால் என்னன்னா இப்போ இருக்க சூழ்நிலை சில பேர் அப்படி பண்றாங்க அது ஏன்னா மாடு கலதை நம்ம இது கொண்டு வாசல் கொண்டு வந்து விட்டுறோம் அது உடக்குள்ள வந்து அதில் போய் வீரம் பிடிக்கத்தான் விட்றோம் அது ஏன்டா பிடிச்சு நான் கூட பார்த்தேன் ஒரு ஊரில் எங்கேயோ ஒரு ஊரில் வந்து பிடிச்ச வீரரை போய் அடிச்சு விட்டாங்க சொல்லி தப்புங்க அது மாதிரி வீரரை பிடிச்சது அந்த மாடு கடைசி வரைக்கும் விடக்கூடாது மாடு பிடிக்க தான் விட்றோம் அதில் போய் நம்ம பிடிச்ச உடனே அடித்தான் அவன் எப்படி பிடிப்பான் கண்டிப்பாக அது இல்லாமல் இப்போ இருக்கற சூழ்நிலை எல்லாம் என்னன்னாக்கா யாருமே மாடு பிடிக்கிறது ஆளுங்க மாதிரி கீழே இறங்க மாட்டேங்கிறாங்க முன்னெல்லாம் வீரர்கள் தப்பு துப்பு ஆகி இப்போ சும்மா மாடு அவுத்துட்டு தான் போய் தொத்திக்கிறேன்னா மொத்தமே இப்போ விடுறது இருபத்தஞ்சு தான் உள்ளே விடுறாங்க முன்னாடி வந்து நீங்க இருக்கும்போதுலாம் ஒரு நூறு மா நூறு வீரர்கள் இருந்தாங்க இப்போ குறைஞ்சி மொத்தமே இருபத்தஞ்சு பேர் தான் இருக்காங்க அதில் புதுசாக வந்தவங்க ஒரு இருபது பேர் இருக்காங்க ஒரு அஞ்சு பேர் தான் அங்கே வந்து நிக்கிறாங்க அதனால பழைய மாதிரி செல்லிங்க எப்படின்னா நம்ம மொத்தத்தில் அறுநூறு பேர் டெஸ்ட் பண்ணணும் அறுநூறு பேருக்கு கரெக்டாக டாக்டர்கிட்ட செக் பண்ணி அதெல்லாம் பண்ணுவான் அதில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு நூறு பேர் நூறு பேர் எழுபது பேர் அப்படின்னு கனெக்ட் பண்ணுவோம் இப்போ இருபத்தஞ்சு பேர் தான் மொத்தமாக விடுறாங்க அதனால பாதி பேர் இது இப்போ பாதி பேர் பேரகாடு முக்கால்வாசி வர வரமாட்டேங்க ஆமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பனிட்டு போட்டு நின்றுக்கிறான் அவன் வந்து மாடு மாடு உள்ள வாழ்வி வேசல் ரெண்டு காலு மண்ணை வாரணே பாதி பேர் தொக்கார சைக்கிள் தொங்குற மாதிரி தொங்கிடுறான் எனக்கு போய் பிடிக்கிறது ஓகே அதுலேயும் மீறி பிடிக்கிறாங்க நிறைய பேர் நேற்று கூட தம்மம்பட்டியில பையன் வந்தான் ஒரு சிவாஜி நல்ல பையன் பிடிப்பான் நேற்று கூட வாழ்க்கை சொல்லி போட்டேன் இந்தாண்டு நல்ல சிறப்பாக அந்த மீன் வாழ்த்து சொல்லி அவனை சால் போட்டு அனுப்பிச்சுட்டான் பையன் துணிச்சலா பிடிப்பான் பண்ணி போடுறான் பிடிக்கிறவனை வந்து உடம்பும் அடிக்கிறானுவ இவனுங்க பிடிக்கிறவன் பிடிக்கிறனு போய் மாட்டை தொட்டு வந்துடும் இதனால அவன் திஸ்ட் ஆனால் கரெக்டாக சொல்லணும் உங்களோட ஊரை சொல்லக்கூடாது தம்மம் அதாவது சேலம் மாவட்டத்திலேயே உங்களுக்கு பிடிச்ச ஜல்லிக்கட்டு எது நமக்கு உங்களுக்கு இந்த ஊர் ஜல்லிக்கிட்ட நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் போயிடுவேன் அப்படின்னா இந்த ஜல்லிக்கிட்ட சொல்லுவீங்க ஃபர்ஸ்ட் தம்பம்பட்டி தான் ஓகே தம்பம்பட்டி வந்து தம்பம்பட்டி ஒன்று ஃபேமஸ்ஸு ரெண்டாவது வந்து நாகிம்பட்டி நல்லா பண்ணாங்க நாகியம்பட்டி அந்த இவர் நம்ம இவர் தலைவர் நல்லா பண்ணுவார் நாகிம்பட்டி சூப்பராக பண்ணுவார் அப்புறம் வந்து கூடமலையில் நல்லா பண்ணாங்க கூடமலை அந்த கூடமலையில் ஃபேமஸ் தான் அது கூடமேடு ஃபர்ஸ்ட் கூலமேடு இப்போ நல்லா பண்ணுறாங்க ஓகே அவங்களுக்கு வந்து இடம் சின்னதாக இருக்குது ஓகே அதனால வந்து தம்பம்பட்டி வந்து பெரிய இடம் அவுத்து விட்டா கலருக்கு போயிடும் அது நல்லா தான் இருக்கும் அது இடத்துல நல்லதான் நம்மளுது வந்து டாப்பாக இருந்துச்சு நாங்கள் பண்ணதுலேயே மாடு விழுணும் ம் சரி ஓகே நம்மகிட்ட இப்போ எத்தனை காலைகள் இருக்குண்ணே நம்மகிட்ட வந்து பாகுபலி இருக்குது கருமருது இருக்குது இன்னொரு காங்கே மாடு இருக்குது இந்த மூணு மாட்டில் வந்து ஒன்று மொத்தம் அஞ்சு மாடு வச்சுருக்கோம் அஞ்சில் உங்களுக்கு பிடிச்சமான காலை எதுனா எங்களுக்கு பிடிச்சமான பால் வந்து பாகுபலி கருமருது பாகுபலி ஆமாங்க அவங்க விளையாண்டதுலேயே எந்த ஊர் ஜல்லிக்கட்டில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்கண்ணே இப்ப கூட புதுக்கோட்டை போயிட்டு வந்தாங்க பாஸ்கர் டாக்டர் பாஸ்கர் கூப்பிட்டாங்க புதுக்கோட்டை பாகுபலி போயிட்டு வந்துச்சு போயிட்டு வந்து என்ன அந்த பாகுபலியை கூட்டிட்டு போற சிரமம்னா ஒரு இருபது பேர் பிடிச்சிட்டு போனோம் இருபது பேர் உங்களுக்கு தான் தெரியும் அந்த போகணும் ஆமாம் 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 அந்த வாடி வாசலையே உடைச்சு டிஎஸ்பி என்ன சொல்றாரு சார் நம்ம ரூலிங் பார்ட்டியா இருந்தாக்க நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய் சார் கொஞ்சம் தலைவர் மாடு வருதுப்பா கொஞ்சம் விட்டுருங்கப்பா இதுக்கு பாரு அப்படிம்பாங்க இப்போ அவங்க என்ன சொல்றாங்க சார் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்கள் மாடு வந்து பா பாரிக்க உடைச்சிப்பிடுது அதுதான் கஷ்டமாக இருக்குது சார் கொஞ்சம் யோசிங்க அதனால் எனக்கு அதனால் மேக்சிமம் வந்து கூட்டிகிட்டு போகிறதில்ல அது ஏதோ ஒன்று ரெண்டு சும்மா கூட்டு போயிட்டு இருக்கு மாடு அந்த மாடு வந்து இந்த மாடுங்களுக்கு ஒரு என்னென்னாக்கா நீங்கள் தை மாதம் பிறந்தாவே மாடுக்கு ஜல்லிக்கட்டுக்கு அதுக்கே வந்துடும் நீங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும் ஓகே இப்போ இருந்த ஜனவரி மாதம் பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா மார்ச் மாதம் வரைக்கும் இந்த மாடுகளுக்கு அவங்களும் அந்த அவங்களுக்கே தெரியும் மாடுகள் எல்லாத்துக்குமே ஓ ஜல்லிக்கட்டு ரெடி ஆகிடுச்சி கிளம்பலாம் அடுத்த ஊருக்கு போகலாம் ஜல்லிக்கட்டு விளையாடணுங்கிற தோரணம் வந்துடும் அது மாதிரி வந்து இருக்குது பட் என்னென்னா இன்றைக்கி இருக்குது கஷ்டம் கஷ்டம்தான் பிடிச்சிட்டு போகிறது பிரச்சனை இல்லை சேஃப்பாக வரணும் இப்போ போனதை நாங்கள் பிடிச்சிட்டு போகக்குள்ள கூட போகணுன்னு ஒருத்தன் முற்றி பிடிச்சி ஓகே இப்போ நம்ம இங்கே வேலை செய்ய பையன வேற வயிற்று பற்றி பெரிய டேமேஜ் ஆகிடுச்சு ஓகே அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும் என்னென்னா பொங்கல் அப்படிங்கும் போது தவிர்க்க முடியாத ஒரு விளையாட்டு அப்படின்னா தமிழர்களோட பேர் விளையாட்டுன்னா ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டில் சேலம் மாவட்டத்தில் உங்களோட பேர் வந்து ஒரு அடையாளமாக இருந்துக்கிட்டு இந்த வருஷம் பொங்கலுக்கு நீங்கள் எப்படி தயாராகிட்டு இருக்கீங்க இந்த வருஷம் பொங்கலுக்கு கண்டினியூவாக ஜல்லிக்கட்டு வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பட் என்னென்னாக்கா இந்த கா இந்த அரசாங்கம் வந்து ஜல்லிக்கட்டு நிறைய குறைஞ்சிடுச்சு உதாரணத்துக்கு நம்ம சே நம்ம மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் முதலமைச்சர் கூட பன்னெண்டு ஊருக்கு ஜல்லிக்கட்டு ஜீவோ வாங்கி கொடுத்தேன் கூடமலையிலேருந்து கெங்கவல்லியிலேருந்து தெடாவூர்லேருந்து ஏத்தாப்பூர் புத்தமலையத்திலேருந்து அப்புறம் தம்மம்பட்டி அப்புறம் கொண்டியம்பள்ளி அப்புறம் நாகியம்பட்டி உளியபுரம் அப்புறம் கெங்கவல்லி பேரூராட்சி அதுக்கப்புறம் வந்து மல்லிகரை அப்புறம் கோபாலபுரம் சிங்கபுரம் நிறைய ஊருக்கு இது மாதிரி வாங்கி கொடுத்தோம் அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிராமத்தில் இந்த பொங்கல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாக்க ஒரு ரெண்டு மாதத்துக்கு இதே விளையாட்டு இருக்கும் அப்போ எதுக்காக அண்ணங்கிட்ட சொல்லி வாங்கினாக்கா நம்ம மாவட்ட ஜல்லிக்கட்டுனா மேக்சிமம் வந்து மதுரை மதுரை திருச்சி அந்த பெரம்பலூர் அரியலூர் பக்கம்தான் அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டிருந்தாங்க நான் பத்து வருஷமும் மாடி வச்சுருக்கேன் நம்ம மாட்டெலாம் திருச்சி திருச்சி கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளேயே இருந்ததுனால அப்போ நம்ம விஜய் பாசர் கேட்டேன் இது எப்படிங்க ஜீவோ வாங்குறதுன்னு நான் விஜய் கேட்டேன் ஓகே அப்போ நம்ம அண்ணன் முதலமைச்சர் அந்த எடப்பாடி சொல்லி அப்போ நம்ம கால்நடைத்தட்டு மந்திரி ராதாகிருஷ்ணன் மந்திரியாக இருந்தார் அவர்கிட்ட சொல்லி ஜியோ வாங்கி கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஜல்லிக்கட்டும் உதாரணத்துக்கு கூலம் மேட்லேயும் ஜீவோ வாங்கி தான் நாங்கள் தான் பண்ணோம் இப்போ ஜீவோ இல்லாமல் நடத்திட்டு நாங்கள் ஜீவோ வாங்கி கொடுத்தோம் அப்புறம் கெங்கு பள்ளி சம்பட்டி அப்புறம் உளிபுரம் கொண்டயம் பள்ளி மாதிரி ஏகப்பட்ட ஊர் வாங்கி கொடுத்தோம் அப்போ ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அன்றைய காலக்கட்ட சூழ்நிலையில் வந்து மாடுபுடி வீரர்களுக்கு நல்ல பரிசு கொடுத்தோம் மாடு வளர்க்குறவங்களுக்கும் பரிசு கொடுத்தோம் அது ஒரு நல்ல கலையாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா எந்த இருந்தாலும் குறைஞ்சது எட்நூறு மாடு அடைச்சிடுவாங்க ஆமாம் மேக்ஸிமம் ஒரு மாடுக்கும் ரிட்டர்ன் ஆகாது குறைவாக காலைகளோட க கம்மியாகிட்டே இருக்குன்னு கம்மியாக இருக்குது அதுக்கு என்ன காரணம் அப்போ எல்லாம் வந்து கரெக்டாக எட்டு மணிக்கெலாம் சார்பாக எட்டு மணிக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம் காலையிலேயே காலையில் எட்டு மணிக்குன்னா அந்த ஊரில் வளர்க்கப்படி அந்த ஊரில் ஒரு சாமி மாடு வச்சுருப்பாங்க பெருமாள் மாடு யாரோ மாடு வச்சுருப்பாங்க அந்த சாமி மாடை படித்து முதல்ல வாலிவாசலில் விட்டாங்களா அதுக்கப்புறம் கண்டினியூவாக போயிட்டே இருக்கும் அது மாட்டுக்கு போயிட்டு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏத்தாப்பூரில் வந்து கடைசி வருஷம் வந்து நான் நடத்தக்குள்ளே வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு மாடு அடித்தோம் ஃபஸ்ட்டு அதுதான் சேலம் மாவட்டத்திலே ஏத்தாப்பூர் நம்ம புத்தரணப்பள்ளே ஏத்தாப்பூர் கம்மியன் பண்ணிங்கிற ஒரு முருகன் கோயில் அடிப்படையில் போட்டிருந்தோம் அங்கே பார்த்தீங்கன்னாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாங்க ஆயிரத்தி ஐம்பது மாடு அடித்தோம் ஆயிரத்தி ஐம்பது மாட்டுக்கு அடித்தோம் பரிசும் நல்ல பரிசாக கொடுத்தோம் அது யாருமே வந்த மாட்டை ஏன்னா ஒரு மாடு வந்து வளர்க்குறதுக்கு பெரிய சிரமம் மாடு இந்த இன்றைக்கி இருக்க ஜல்லிக்கட்டில் விவசாயிகள் பல பிரச்சனை இருந்தாலும் ஜல்லிக்கட்டு ஆர்வமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இப்போ நானே இங்கே ஒரு அஞ்சு மாடு வளர்க்குறனாக்கா எனக்கு மாதத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஆகிவிடுது ஒரு லட்ச ரூபாய் ஆகிடுது செலவு நம்மளே தாக்குப்பிடிக்க இல்லாதவங்க என்ன பண்ண முடியும் அது மாதிரி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பட் என்னன்னா இன்றைக்கி இருக்க அரசாங்கம் வந்து சரியாக அதை மெயின்டைன் பண்ண விட்டுட்டாங்க அது காரணம் வந்து வாலின்ற நிறைய பேர் அன்றைக்கெல்லாம் நன்கொடை கொடுத்தாங்க ஒரு கிராம சபை கிராமத்தில் வந்து அந்த கிராமத்தில் வந்து இப்போ கெங்குவலி ஒளி நம்ம கூடமலையெல்லாம் அந்த கூடமலையில் கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து இப்போ புத்தமலைலாம் அந்த கிராமத்தில் சேர்ந்து கொஞ்சம் ஊர் பொது பணத்தை போட்டு அப்புறம் நன்குடங்க நிறைய நல்ல நல்ல உள்ளம் படித்தவர்கள் நாங்கள் இந்த மாட்டுக்கு இந்த பரிசு கொடுக்குறோம் இந்த மாட்டுக்கு இந்த பரிசு கொடுக்க சொல்லுவாங்க இப்போ அந்த கலாச்சாரம் இல்லை அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு கா ஒரு மாடை ஓட்டிகிட்டு வர்றதுக்கு அவனுக்கு பத்தாயிரம் செலவாகும் எப்ப வண்டிக்கு ஐயாயிரம் ஆமா அந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு பத்து பேர் வரணும் கண்டிப்பாக வந்து அவங்க அவுத்து விட்டுறாங்க இப்போ நம்ம உதாரணமே என்னுடைய பாகுபலியை பார்த்தீங்களாங்க நான் மேக்சிமம் இப்போ விட்றதில்ல என்ன கருன்னா அவுத்து விட்டு அது பிடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகிடுது அதுக்கு ஒரு பத்து பேர் தேடணும் ஆமாம் மக்கள் வந்து டிவியில் பார்க்கறது கொஞ்சம் தான் ஜல்லிக்கட்டு ஆமாம் போகிற வரைக்கும் தான் பார்ப்பாங்க அதுக்கப்புறம் இருக்க சிரமம் அவங்களுக்கு தெரியறது ஆமா அது ரொம்ப கஷ்டமான வேலை அதனால இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு பிடிக்கிறவங்களுக்கும் பரிசு அதிகமாக தரணும் மாடு வளர்க்குறவங்களுக்கும் அதோட பரிசு அதிகமாக தரணும் ஏன்னா ஒரு மாடு வந்து ஒரு வண்டியில் ஏற்றிட்டு வரான் வண்டியில் ஏற்றிட்டு வரவங்க பார்த்திங்கன்னாக்கா ஏற்றுறதுக்கு வாடகை ஐயாயிரம் ஆறாயிரம் ஆகிடுது கண்டிப்பாக அவன் கூட பத்து பேர் சாப்பாட்டு கிட்டத்தட்ட ஒரு மாட்டை கொண்டுகிட்டு வந்து ஜல்லிக்கட்டில் விட்டு கொண்டுட்டு போனால் அந்த உரிமையாளருக்கு குறைஞ்ச இருபதாயிரம் செலவாகுது ஓகே ஆனால் இருபதாயிரம் செலவு பண்ணாலும் அவன் கொடுக்குற பரிசு என்ன ஒரு ஆயிரம் ரூபா கூட கொடுக்குறாங்க மேக்ஸிமம் ஆயிரம் ரூபா கூட கொடுக்குறாங்க இருந்தாலும் நம்ம ஜல்லிக்கட்டு வீரர்கள் ஜல்லிக்கட்டு மாடு விளப்பிட்லாம் எப்படியாச்சும் நம்ம மாடு களத்துக்கு போய் ஆடணுமே அப்படி வாசலில் மாடு வரணும் வாசலில் மாடு வந்து விளையாடணுங்கிற ஆசை உங்களுக்கு என்ன காரணம் அந்த மாதிரி பழக்கிட்டாங்க அந்த கிராமத்தில் அதுக்காகவே ஒரு ஒரு மூணு மாதம் தான் நடக்குது நீங்கள் பார்த்தீங்களாக்கா தை மாதம் வரைக்கும் தை மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் வரைக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூ அந்த மாட்டை கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் காப்பாற்றிட்டு இருக்கோம் அந்த மூணு மாதம் விளையாட்டுக்கு அந்த மாதம் எட்டு மாட்டம் சா உணவு போட்டு அதுக்கு நோய் இல்லாமல் பார்த்து நல்லா பண்ணிகிட்ருக்கோம் பட் இன்றைக்கி இருக்க கலா இன்றைக்கி வந்து ஜல்லிக்கட்டுலாம் குறைஞ்சிச்சு இப்போ பார்த்தீங்களாக்கா அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் சேலத்தில் பதிமூணு இடத்துல ஜல்லிக்கட்டு நடத்தினேன் இப்போ போனாண்டெலாம் பார்த்தீங்களா எங்கேயும் நடத்தலை ஒரே ஒரு இடத்துல நடத்துறாங்க நாளைக்கு ரெண்டு இடம் தம்மம்பட்டி மேக்சிமம் மூணு இடம் நடத்துறாங்க ஓகே அது காரணம் வந்து செலவினங்கள் அதிகமாகுது இன்றையெல்லாம் பேரைக்கெட்டு கட்டினாக்கா ஒரு ஐயாயிரம் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்தா பேரக்கெட்டு கட்டுவாங்க இன்றைக்கி க கண்டிஷனாக அரசாங்கம் அரசாங்கம்லாம் வந்து பேரக்கெட்டு கட்டணும் பார்வையாளருக்கு இது அமைக்கணுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு விதிமுறைகள் அதிகமாக விதிமுறைகள் அதிகமாக இருக்குது விதிமுறை அதிகமாக இருந்தாலும் அது செலவு பண்ணணுனாக்கா நீட்டாக பண்ணாக்கா இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் நடத்த முடியும் இதனாலேயே சின்ன சின்ன கிராமங்களில் நடத்த முடியும் நடத்த முடியலண்ணா புத்திரகோண்டம்பாளையத்தில் ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக நடந்துச்சு சேலம் மாவட்டத்திலேயே ஒரு அடையாளமாக அந்த ஜல்லிக்கட்டு மாறினது அது திடீர்னு ஒரு கடந்த சில ஆடைகள் நடக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது அது ஏன் அது என்ன காரணம் இப்போ சுச்சுவேஷன் என்னக்கா அதில் வந்து பொலிட்டிக்கலாக நம்ம அப்போல்லாம் வந்து பார்க்கல இப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறப்ப அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் சில பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம போய் அவங்ககிட்ட கேட்கணும் திருப்பி நாம் நாம் வந்து ஜல்லிக்கட்டுங்கிறது என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டது அந்த பொது அந்த ஊரில் ஒரு குழு போட்டு நடத்துவாங்க இன்னைக்கு அப்படி மாதிரி இல்லை அப்புறம் அதில் வந்து சில வீரர்கள்லாம் வராங்க சில மாடு பிடிச்சி விடுவாங்க அவங்களாம் வந்து இப்போ வந்து மாடு விழுணும் ரொம்ப படுறாங்க நம்ம இப்போ இப்போ நம்ம இங்கே நம்ம சொன்ன டைமுக்கு அதிகாரி வந்து அந்த வாரியை எதுவும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க அவங்க வந்து பத்து மணி ஆனாக்கா ரூல் அஞ்சு மணிக்குள்ளே முடிக்கணுங்கிற ரூலு அதனால் வர மாடுப்பட்டு தான் இப்போ ஜல்லிக்கு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒரு ஒரு ஜல்லிக்கட்டு நினச்சுட்டிங்களாவே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாட்டுக்கு மேலே வந்துடுது ஆனால் ஆயிரம் மாட்டி அடைக்க முடியல பாதி மாட்டி ரிட்டர்ன் ஆயிடுறா பாதி மாதிரி தூரம் தான் நான் பார்த்து யோசனை பண்ணி அந்த நடத்தக்கூட நான் எங்கே அந்த எடப்பாடியார் காலத்துல காலத்தில் வந்து பன்னெண்டு ஊருக்கு ஜல்லிக்கட்டு வாங்கி கொடுக்குற காலத்தில் மேக்சிமம் தொண்ணூற்றி பர்சன்ட் எல்லா மாட்டையும் விட்டுருவேன் அது கடைசீட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் அதிகாரி பத்து நிமிஷம் கூட சார் கொஞ்சம் கோச்சு கதைங்க அங்கே இருந்து வந்துட்டாங்க தஞ்சாவூர் ஒரு அதுக்கு வாடகை என்னாச்சு அட்ல அவங்க பிடிக்கலான்னு பரவாயில்ல மாடு அந்த களத்தில் ஓடுனும் வாடிவாசில் ஓடுனா அவங்க மன திருப்தியா போவாங்க அவங்க சில பேர் என்ன சொல்றாங்க சார் எங்களுக்கு பரிசு கூட மாட்டை கொஞ்சம் அவுத்து விடுங்க அது மாதிரி நிறைய பேர் பரிசுக்காகவோ பணத்துக்காகவோ மாடு விளக்கம் நம்ம மா நம்ம இப்படி ஒரு குழந்தைய பார்த்துக்கிறோம் குழந்தை மாதிரி இன்னைக்கு ஜல்லிக்கட்டு மாடுலாம் பார்த்து நான் அப்படி தான் பாக்குறேன் நான் வந்து எப்போ வந்தாலும் நான் வந்து மாடு கா தோட்டத்துக்கு போனாலும் காலேஜ் போனாலும் எங்கே போனாலும் மாடு வந்து ஜல்லிக்கட்டு நம்மளை பார்த்தா கட்டும் வந்தாலும் இருந்தாலும் நான் வந்தனாவே ஒரு சவுண்டு விட்டுரும் ஓகே அது அது எனக்கு பெரிய மகிழ்ச்சி ஓகே என்ன தான் அது ஒரு ஒரு இன்பமான பா நான் கையில் சொல்லுவாங்க என் காலேஜுக்கு போனால் கூட சேர்மன்லாம் மாடு பிடிக்கிறேன் எது என் தொழில் இருப்பேன் எங்கள் இங்கே இருக்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கள கூட பொண்ணுங்களாம் இருக்காங்கல்ல பசங்களை ஸ்டூடெண்ட்லாம் மாட்டு பிடிக்க கட்டி கொடுப்பேன் இப்போ பொங்கல் வேலைக்கு இங்கேயும் மாடு விடுவோம் ஓகேண்ணா ஆனால் இப்போ வந்து ஜல்லிக்கட்டில் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா டோக்கன் யூஸ்யூண்ணா ஏன்னா வந்து டோக்கன் வந்து கிடைக்கிறதே இல்லை சரியா எல்லாருக்கும் அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அதனால கடந்த காலத்தில் நாங்கள் வந்து டோக்கன்லாம் வந்து அண்ணன் இருக்கக்குள்ள டோக்கன் வந்து முறையாக அந்த தம்பம்பட்டி அந்தந்த வில்லேஜுக்கு நாங்களே கவர் போட்டு கொடுத்துருவோம் ஐம்பது நூறு ஊரும் அந்தந்த ஊரும் அந்த எந்தெந்த பதிமூணு வில்லேஜில் ஜல்லிக்கட்டு இருக்குதுன்னா அந்த அது வந்து ஒரு வழக்கம் எப்படி நான் அந்த கிராமத்திலாம் பக்கத்தில் இருக்க அருகாமையில் வீடு அருமை அருகாமையில் அவங்க நடத்தினா நமக்கு கொடுப்பாங்க ஆமாம் நடத்தினாக்க நடத்துனாக்கா தம்மம்பட்டிக்கு ஐம்பது கொடுப்பாங்க கூலிப்படுத்திக்க கொடுப்பாங்க அங்கேயே பிரித்து கொடுப்பாங்க அது மாதிரி இப்போ வந்து அது மாதிரி ஒரு வழக்கம் இருந்துச்சு இப்ப எல்லாம் அது என்னாச்சுன்னாக்கா வியாபாரமும் பண்ணுற ஆரம்பிச்சிட்டாங்க அது அவங்களையும் குறை சொல்ல தப்பு இல்லை ஜல்லிக்கட்டு நடத்துனா அவங்கள்ட்ட பணம் இல்ல வசதி இல்லாதவங்க நடத்துனாங்க விற்பனை செய்ய விற்பனை செய்ய நான் கூட ஆடியோட சொன்னேன் மேடம் இது என்ன தப்பான கருத்தை கலாச்சாரம் போகுது ஒரு விவசாயி வந்து கா மாட்டை வளர்த்து கொண்டு வரான் டோக்கன் ஐயாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தீங்களா எதுக்கு அதுக்கு அவனே ப்ரேஸ் வாங்கிட்டு எடுத்து போயிடலாம் அவங்களே காசும் ஒரு மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க ஆயிரம் ரூபாய் பரிசை கொடுத்து அனுப்பிச்சு அது அப்படி இன்னைக்கு பண்றது தப்பு என்ன காரணம் முடிஞ்சா நடத்தலாம் முடியும்னா டோக்கன் வித்து ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது என்னுடைய கான்செப்ட் அது ஆனால் இப்போ என்னென்னா இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பரிசு பொருட்கள் இருக்கு இல்லையா நீங்கள் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னிங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பரிசுகள் கொடுக்கணும் ஏன்னா ஒரு காரோ இல்லை வந்து பைக்கோ வழங்குறத விடவும் எல்லாருக்குமே சமமான ஒரு பரிசுகள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட கருத்துக்களாக இருக்குது இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க இது மாதிரி நான் வந்து நம்ம நான் பார்த்தீங்கன்னா நம்ம கூடமில் நம்ம ஒன்றிச்சல் ராஜா இருந்தால் அப்படி இப்போ தம்ப நம்ம இறந்துட்டேன் அப்படி கும்புறேன் கம்புறேன் நம்ம குமரன் இப்போ நம்ம புத்தகம் பள்ளத்தை நம்ம நடத்தக்குள்ள பார்த்தீங்களாக்கா நான் கிட்டத்தட்ட எல்லா மாட்டுக்குமே பரிசு கொடுத்தேன் ஒரு ஈக்குவலாக கொடுத்தேன் குத்தூளை கொடுப்பேன் பீரோ கொடு மேக்ஸிமம் பூமனி அந்த பெரிய கார் ஒரு கார் ரெண்டு லட்சத்துக்கு வாங்குறத அந்த மூணு லட்சத்துக்கு அந்த கார் வாங்குறத இன்னும் அது குறைச்சி வாங்கி எல்லா மாட்டும் கொடுத்தா அவங்க திருப்தி கருத்து ஏன்னா அவங்க மாடு ஓட்டிகிட்டு வர்றதுக்கு நம்ம மாடு களத்தில் விளையாடணும் களத்தில் ஆடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க அந்த களத்தில் ஆடுற மாட்டுக்கு சும்மா ஒரு ஆயூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பேக்கை ஒரு பூவனியோ கொடுக்குறாங்கனாக்கா அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தொகையை அதிகமாக கொடுக்கணும் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் நிகழ்ச்சி நடத்தினா அந்த தொகையும் அந்த பிடிப்பட்ட மா பிடிக்கின்ற அந்த வீரர்களுக்கும் நல்லா தரும் என்ன காரணம்னா அன்னைக்கு களை இன்றைக்கி மாடு வளர்த்து அவங்க கொண்டு வர நாட்டையும் படாத பாடு படுக்கணும் ஏன்னா நீங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அந்த மாடு வாலிவாசல் சும்மா ஒரு ஐநூறு மீட்டர் தாண்டி ஓடிடுது அவ்வளோதான் அதுக்கப்புறம் அந்த மாடை பிடிக்கிறது ரெண்டு நாள் எடுத்து போகலாம் ரெண்டு நாள் ச படாத பாடு போடுறதா இருக்குது அந்த அது நம்ம தடவை நம்ம நம்ம கூடமலை இல்லை எங்கள் மாடு விட்டு எங்கள் மாடு கிடைக்கிது ரெண்டு நாள் ஆயிடுச்சு மழைமலையாக தாண்டி போனாங்க பசங்க அதில் இன்னும் ஒரு மாடு கூட காணாதே போய் விட்டுட்டோம் அந்த மாடு கண்டுபிடிக்கவும் முடியல கிடச்ச வரைக்கும் ஏற்றா புத்திர மலையத்தில் முருகன் கோயில்கிட்ட கூட கூட அந்த மாடு எங்கேயோ போய் கண்டிக்க அதே மாதிரி நிறைய வெளியூர்ந்து வர மாடு விட்டுறாங்க அது படாத பாடு படுறாங்க அதனால் மேக்ஸிமம் மாடு மாடு பிடிச்சிட்டு வந்து அதை அடைச்சி கொண்டு போய் வீட்டில் கட்டுற வரைக்கும் குறைஞ்சபட்சம் பட்சம் இருபதாயிரம் ரூபாய் செலவாகும் இப்போ எப்போவுமே ஒரு ஜல்லிக்கட்டுக்குன்னு ஒரு பையன் போகிறான் அப்படின்னா வீட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் விடமாட்டாங்க ஏ ஜல்லி மாட்டுலாம் போகக்கூடாது பார்த்துக்க அப்படிம்பாங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் ஜல்லிக்கட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் எப்படி சப்போர்ட் இருந்துச்சு இல்லை ஜல்லிக்கட்டு வந்து பசங்க எல்லாம் சொல்லிட்டு வரானுவ சொல்லாமல் தானே விளாட்றான்னு சொன்ன வீட்டில் யாரும் விடுவா அதுதான் நான் பிடிக்கிறது இல்லை அதனால் எனக்கு நான் மாடு வச்சுருக்கேன் மாடு எங்கள் வீட்லேயும் மாட்டில் எங்கே தும்புறது கேட்பாங்க எங்கள் பையன் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்லாம் நம்மள மாதிரி ஓகே அங்கே போகணுமா இங்கே ஓட்டு போங்க இங்கே போங்க அப்படின்னு அவனும் கொஞ்சம் காலேஜில் மாடுகள்லாம் வந்து பார்த்துக்குவா அப்படி தம்பியும் அதனால் மாடு ஓட்டு எனக்கு ரொம்ப ஆசை தான் எந்த ஜல்லிக்கட்டும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு என்ன இந்த மாடு போனால் திருப்பி கிடைக்க மாட்டேங்குது ஒன்று ரெண்டாவது இந்த கரண்டில் எங்கேயாச்சும் ஓடி கீழே கீழே ஊந்து கால் கீழே எதாக ஆகிடுச்சே என்னும்போது அதனால் சேஃப் முக்கியம் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் தான் மாடு அது விளையாட போகணுன்னா கூட என் கட்டத்தில் இருந்து நான் பார்த்து இருப்பேன் அதுக்கிட்டே இப்போ வந்து பல இடங்கள் அதாவது உதாரணத்தை சொல்லணும்னா சேலம் மாவட்டத்திலேயே தமம்பட்டி சுற்றி இருக்கக்கூடிய உலிபுரம் நாகியம்பட்டி அப்படியே வந்து பல ஊரில் ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருந்துச்சு நல்லா நடந்துகிட்டு இருந்த ஊர் அதெல்லாம் பாரம்பரியம் பாரம்பரியமாக புகழ்பெற்ற பெற்ற ஜல்லிக்கட்டுகள் தான் ஆனால் இப்போ வந்து நடக்கிறதே இல்லை அதற்கு காரணம் வந்து விதிமுறைகள் அது இதுன்னு ஏகப்பட்டதுனால பொருளாதார காரணமாகவும் நடக்கிறது ஆமாம் இதை முறையெல்லாம் கிடையாது விதிமுறை எல்லாமே இடம்லாம் இவ்வளோ பெருசாக இருக்கணும் லென்த் இருக்கணும் அப்படி அதெல்லாம் இருந்தால் தான் விதிமுறைகள் வந்து விதிமுறைகள்லாம் இருந்தால் தான் நம்ம இடம் அகலமரம் தான் போக முடியும் சேஃப் முக்கியம் இன்றைக்கலாம் ஜல்லிக்கட்டு பார்வேலை அதிகமாக வந்துட்டான் ஒரு பத்து வருஷம் இல்லை ஒரு ரெண்டாயிரம் பேர் முயம்படுவான் இன்றைக்கலாம் இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அவன் வந்து உடனே பேரை கேட்ட சும்மா நம்ம ரீப்பரில் போட்டு மாதிரி தள்ளி விட்டு உடைச்சி உள்ளே வந்துடுறான் அதனால தான் இப்போ ஆங்கிலாக போட்டுவிட்டான் நான் தான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் தான் ஆங்கில் போட்டேன் ஓகே நிறைய போட்டு ஜல்லிக்கட்டு நடத்துனால்தான் சேஃப் முக்கியம் ஆமாம் வர அங்கே வர பாரியாளர்கள்லாம் சேஃபாக வீட்டுக்கு போகணுங்கிறது முக்கியம் அப்புறம் ரெண்டாவது ரொம்ப லாங் ஏ விடுறாங்கனாக்கா அது ஓடி திருப்பி ரிட்டன் வந்துடுது மாதிரி ரிட்டன் வந்துச்சுனாக்கா திருப்பி அங்கே இருக்க பாரியாளர்கள் முட்டிட்டு ஒரு தோஷம் ரொம்ப லாங்காக போய் அதுக்கு தான் இடம் பார்த்து கேப் பண்ணி விட்றாங்க அதில் ஒரு இது ஆனால் பட் என்னென்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு அந்த டோக்கனுக்கு வந்து இன்றைக்கி பணம் வாங்குற கலாச்சாரம் ஆயிடுச்சு அதுதான் ரொம்ப கண்டிப்பாக ஏன்னா வியாபாரமாக வியாபாரம் மாதிரி பண்ணுறாங்க அது அவங்களுக்கு கேட்டால் என்ன சொல்கிறாங்க சார் நான் எங்கேயும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்ன பண்ணுறது ஜல்லிக்கட்டு நடத்தணும் ஆனால் இன்றைக்கி இருக்க ஜல்லிக்கட்டு ஆர்வலரும் அப்படியாச்சும் பணம் கொடுத்துட்டாச்சு டோக்கன் வாங்கி மாலை உள்ளாங்கிற எனதுக்கு வந்துட்டாங்க ஓகே அம்ம மட்டியிலே போன வளண்டு அப்படி தான் பண்ணாங்க ஆமாம் போன வருஷம் வந்து தம்ப மண்டியிலே அப்படி தான் பண்ணாங்க அதனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா போன கிட்டத்தட்ட அண்ணன் எடப்பாடி அழைச்சி போனதுக்கப்புறம் கெங்கு கூலமடை கூலமேடு சரி கோலமெண்ட் தான் கெங்கவல்லி கூலம் கோலம் குடமலை கொண்டயம்பள்ளி கீரிப்பட்டி புத்தனமலை தாப்பூர் அப்புறம் சிங்கபுரம் மல்லிகரை நாய்க்கிம்பட்டி இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து ஊருக்கு மேலே நடத்தலை எனக்கு எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷமாக நடத்தலை ஓகே அவனை நடத்த ஜியோ வாங்கி கொடுத்தான் பட் அவங்க நடத்தலை என்னென்னா அது ஏன் சார் இவ்வளோ செலவாகுது எல்லாம் பணம் இதுதான் ஓகே ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தால் மேக்சிமம் இருபத்தஞ்சி லட்சம் வேணுங்க நீட்டாக நடத்தணும்னா அதுக்கு பரிசு தொகை அதிகமாக போகணும் நான் நடத்துனாக்கா ஒரு பரிசு தொகையை ரெண்டாயிரத்துக்கு போகும் குறைஞ்சது அந்த மாடு பிடிச்சவனுக்கு மாடு ஓட்டிகிட்டு வரவங்களுக்கு காலை மாடு ஓட்டிகிட்டு வர அத்தனை பேத்துக்கும் பணம் கொடுப்பேன் அத்தனை பேத்துக்கும் பரிசு கொடுக்கணும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரான் அதுவும் லேடிஸ் பிடிச்சிடுவாங்க தமிழ் அம்மா இங்கே இங்கேயிருந்து வட்டையை கிளப்புவாங்க எவ்வளோ இது ஆர்வம் வராங்க நான் என்னுடைய ஜல்லிக்கட்டுன்னு பார்த்தீங்கன்னா பொருள் வாங்காத ஆளே இருக்க மாட்டேன் எல்லாத்துக்குமே தந்துடுவேன் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய பத்து லட்சத்து கார் வாங்குறத அந்த பத்து லட்சத்துக்கு ஐயாயிரம் ரூபா பொருளை வாங்கிக்கொண்டு நிறைய பேர் மாடு வளர்ப்பாங்க ஓகே ஜல்லிக்கட்டு மாடுங்கிறது பெரிய வரலாறு நான் கடைசி கேள்வி என்னன்னா முன்னாள் முதல்வர் எடப்பாடி அரண் வந்து நீங்கள் ஜல்லிக்கட்டில் ஆர்வமாக இருக்கிறது தெரியும் இல்லையா இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாரா இப்படி இப்போ போயிட்டு இருக்கு ஜல்லிக்கட்டுலாம் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு டிஸ்க அவரே ஆச்சரியப்பட்டாரு ஓகே எப்போயும் வந்து பேசுவார்னா பாகுபலி அவர் மாட்டு மேல் ரொம்ப பெரிய அவர் ஒரு விவசாயி தானே அவர் இப்போ கூட நம்ம விவசாயிகள் வந்து மாநாடு நடத்தாங்க பாராட்டு கொடுத்துருந்தாங்க மேச்சேரியில் அங்கே பார்த்து ஒரு நாற்பத்தஞ்சு மாடு ஜல்லிக்கட்டு மாடு ஓ எல்லாம் ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு ஆர்வம் அடைஞ்சிட்டார் இப்போ பொங்கல் உள்ளாக கூட நம்ம அடுத்த வாரம் வைக்கிறோம் அதுலேயும் ஜல்லிக்கட்டு மாடு வரும் ஆனால் அவர் ஜல்லி மாடு மேலே ஆர்வம் அவரே எடப்பாளியில் நடத்திட்டு அப்படின்னு சொன்னார் ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு எடப்பாடியில் நடத்தணும் நாமளும் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஆனால் மாட்டு மேலே ரொம்ப அதுவும் சொல்லுவார் பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு மாடு வளர்க்குறாங்க அண்ணன் வருத்த போடுவார் பாண்டியில் காரில் போகலை என்ன சொல்லுவார் தம்பி எவ்வளோ செலவாகும் இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணி பாவம் ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரூபா பொருளுக்கு இவ்வளோ மாட்டை ஓட்டு போகிறாங்களே உண்மையாலுமே மாடு விளக்குறது கஷ்டம் தம்பி ஏன்னா அவருக்கு தெரியும் இல்லை அவர் விவசாயி தானே ஒரு மாட்டுக்கு எவ்வளோ தீனிக்கு செலவாகுது அதை எப்படி பாரம்பரியப்படுத்துறது என்பது அவர் அடிக்கடி சொல்லுவார் ஜல்லிக்கட்டுனா அவரும் நம்மள மாதிரி கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர் தான் கொஞ்சம் ஆர்வம் நல்லா ஆர்வம் ஏன்னா இப்போ அவர் முதலமைச்சர் ஆகி பாதுகாது அதனால் இல்லை அவர் நல்லா ஜல்லி அவரே சொன்னார் ஒருத்தர் தம்பி இங்கூர் மாதிரி நாமளும் ஒரு நாளைக்கு பொண்ணு முடியாது எடப்பாடி போட்டு நிறைய பரிசு கொடுக்கணும் நடக்க வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு அண்ணன் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலமைச்சர் ஆகிடுவாரு ஆனால் வந்து ஜல்லிக்கட்டு வந்து நம்ம இன்னும் நம்ம மாறிச்சிடலாமா எடப்பாடியில் ஜல்லிக்கட்டு நடக்க போகுதுன்னு அண்ணன் முதலமைச்சர் எடப்பாடி இல்ல முன்னா நிறைய பேர் கேக்குறாங்க பாத்தீங்களா இந்த வருஷம் வந்து பேலூர் கேட்டாங்க நிறைய ஊர் கேக்குறாங்க அப்படி கேக்குறாங்க அதை ஆர்கனைஸ் பண்ணுவோம் ஆனா என்ன பண்றாங்க சில பேர் ஜியோ வாங்கி ஒரு வருஷம் நடத்தி விட்டுறாங்க கொண்ட வாங்க நடத்தார்பட்டி செந்தார்பட்டியில செந்தாரப்பட்டி போட்டி போட்டு ஜலிக்கிட்டு நடத்துவாங்க நம்மளால முடியாது பண்ணிட்டேன் இடம் ஃப்ரீயா இருந்துச்சுங்க இப்பெல்லாம் ரியல் எஸ்டேட் போட்டு இடத்துல பாத்தீங்களா போட்டாங்க இடம் கிடைக்குது அவுட்ரலாம் கிடைக்கிறது அது இந்த மரம் இருக்குது நல்ல மாடு இது என்னாச்சுன்னா மரத்தில் கட்டி கட்டி கொம்பளம் பார்த்தா இது வந்து அதே மாதிரி கடுகு மருந்து காங்கை மாடு இது காங்கைத்த ஒரு ஃபேமஸான மாடு இது என்ன ஆமா இவர் எப்பயுமே பார்த்தீங்களாக்கா இது ஒரு வித்தியாசமான மாடு இருந்துச்சுங்களேன் இது மாடு வந்து உள்ள போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி பாரிவாசல் ஒருத்தம் பார்த்துட்டு இருந்துடும் இது எத்தனை மாடு நான் வரைக்கும் இது க இது வந்து கம்மியாக தான் போச்சு ஏன்னா இதுக்கும் அதிக கம்மியாக தான் உக்கிறது ஏன்னா இது ரெண்டும் வந்து அந்த கேட்டை உடச்சிருது அதனால் நிறுத்திடுறேங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதனால தான் இது மேக்சிமம் ஓகேண்ணே அதனால் அதனால நல்லா ரெண்டு மாடு இன்னொரு மாடு அங்கே இருக்குது அதையும் நல்லா அதனால் இது மரத்தில் கட்டி கட்டி அது போகத்தான் கொம்பு இதாகிடுச்சு இப்போ கட்டுறமில்ல அதில் இது மாதிரி ஆகிடுச்சு அதனால தான் வந்து பார்க்கலாம் கிட்டத்தட்ட ஒரு இது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ஜல்லிக்கட்டு போயிட்டு இருந்துச்சு ஓகே புதுக்கோட்டை விராலிமலை அப்புறமேட்டு சேலம் மாவட்டத்தில் எல்லாம் ஜல்லிக்கட்டு போவோம் அது மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கு ஃபர்ஸ்ட் இதுதான் ஒரு பிரம்மாண்டமா இருக்கிறதுனால ஒரு பேர் அது இயற்கை நாங்கள் வைக்கிறேன் தம்பியில் முழு முதல் விட்ட உடனே இந்த பாகுபடி படம் ரிலீஸ் ஆனது விட்டோம் இது நான் வந்து கிட்டத்தட்ட சின்ன வயசு நான் மூணு வயசா இருக்குள்ள கண்ணுட்டி வளர்த்தேன் அதுல இருந்து வந்து அதனால அதுக்கு பேர் பாகுபலி அவனுங்க தம்ம ஜல்லிக்கட்டு அந்த தம்பி வீரர் பேருனா சிவாஜி சிவாஜி வச்சுட்டாரு பிடிச்ச உடனே தூக்கிடுச்சா ஆனால் பாகுபடியை பிடிச்சிட்டு வேகமா வந்தாரு இப்போ அதனால அப்படியே பேர் ஆயிடுச்சு அது பாகுபலின்னு ஓகேண்ணா இது வந்து கருமருதுன்னு பேருங்க இது வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட வந்து நல்லாவே இருக்கும் பார்த்தீங்களாக்கா ஒரு அன்பாக இருக்க மாடு இந்த மாடு எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து எதை சொன்னாலும் நம்ம வந்து எது பேசினாலும் அந்த மாடு கொடுத்து கவனிக்கும் என்ன காரணம் இது ஒரு ஒரு இந்த மாதிரி மாதிரி நம்ம பார்த்தீங்களாக்கா நம்ம எப்படி சொல்கிறதுனாக்கா நம்ம எப்படி சொன்னாலும் ஊன் கேட்கும் நம்மளை பார்த்தோன்னே கத்தும் இது கத்தாத நாளே கிடையாது நம்மக்கிட்ட அது மாதிரி நல்லா கத்தக்கூடிய மாடு நல்லா பாகுபலி ஏடா தலையாட்டியா போலாமா போதுமா ரெட்டி நினைக்கிறேன் இந்த வருஷம் இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு கிடையாது யா இந்த மாடு கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு இருபது ஜல்லி ஏன்னா அந்த மாடு இது தருவூரி பூச்சி ஒரு தடவை தருவீ கிருஷ்ணகிரி பூச்சி இந்த மாதிரி நிறைய பிரேஸ் வாங்கிட்டோம் ஓகே வாங்கிட்டு அந்த பிரேசெல்லாம் அந்த பசங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் போயிட்டு பசங்களுக்கு கொடுக்காம நான் பிரேஸ் எப்போயுமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு இருந்தாலும் பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு பாரு அவங்களுக்கு காசு கொடுத்து நீங்களே வச்சுக்கலாங்கிற அது மாதிரி இந்த மாடு வந்து நல்லா கருகு வருதுன்னு பேருங்க சரி இது நல்லா நம்ம கூட விளையாண்டுகிட்டே இருக்கும் நம்ம கூட ஒரு அன்பாக இருக்கிற மாடு நம்ம எப்போ சொன்னாலும் எப்போ போய் சொன்னாலும் நம்ம கூட பேசிகிட்டே இருக்க மாடு ஓகே நல்லா வந்து எப்போ கேட்டாலும் வந்து ஒரு வார்த்தை கூட நான் வந்தாலே கத்த ஆரம்பிக்கும் ஓகே அது மாதிரி நல்ல ஒரு மாடுன்னு மாடு இது இது வந்து நான் பயப்படாமல் பிடிப்பேன் எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் வரதுனால பிடிக்கல ஆனால் யாரும் முட்டாது சின்ன குழந்தை கூட பிடிச்சிருப்போம் ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு போனால் தான் அடம் அது வரைக்கும் நல்ல அன்பாக இருக்கும் ஓகே வீட்டில் செல்ல பிள்ளை வெளியில அடங்காத பிள்ளைங்க இது வந்து எவ்வளவு பேர் வேலை கேட்டாங்க இந்த ஃபார்ம்ல வந்து நல்லா அழகா இருக்கு நம்ம காலை ஏதும் இது முழு முடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை ஓகே அதனால நல்ல ஒரு மாலை வாழை கடந்த சில ஆண்டுகளாகவே ஜல்லிக்கட்டில் உங்களோட பெயர்னு தனி வரலாறு படைச்சிக்கிட்டு இருக்கு இனி வரக்கூடிய காலங்களிலேயுமே உங்களோட ஜல்லிக்கட்டு பயணம் தொடரணா சிறப்பு அமையனும் உங்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நன்றி